ரஹீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் யூத நசாராக்களினுடைய வழிமுறைகளை, அவர்களுடைய கலாச்சாரங்களை அணு அணுவாக, முழம் முழமாக, அங்குலம் அங்குலமாக பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்கென்றால் அவர்கள் உடும்பின் பொந்துக்குள் நுழைகிறார்கள் என்றால் நீங்களும் நுழைய ஆரம்பித்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இன்று இஸ்லாமிய சமூகத்தில் மாற்றார்களுடைய கலாச்சாரங்கள் நமது வாழ்க்கையிலும் புகுந்திருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் New year கொண்டாட்டம். இஸ்லாத்திற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. உண்மையில் எந்த ஒரு அறிவாளியும் கடந்து விட்ட ஒரு விஷயத்தை, செலவு செய்து விட்ட ஒரு விஷயத்தை பற்றி சந்தோஷம் கொள்ள மாட்டான், கவலைதான் படுவான். 24 வருடங்கள் கழிந்து 25வது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கப் போகிறோம் என்று சொன்னால், எனது வாழ்க்கையில் 24 வயதை நான் கழித்து விட்டேனே என்று கவலைதான் கொள்ள வேண்டுமே தவிர அதை கொண்டு சந்தோஷம் கொள்ளக்கூடாது. இது மாற்றார்களினுடைய கலாச்சாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்களோ அவர்களோடு தான் நாளை மறுமையில் இருப்பீர்கள். எனவே நாம் அல்லாஹ் ரசூலை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அவர்கள் காட்டியிருக்கிற வழிமுறைகளைத்தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயலாற்ற வேண்டும். எனவே புத்தாண்டன்று New year என்று அன்றைய தினத்தில் கேக் வெட்டுவது, புத்தாடைகள் அணிவது, விசேஷமான உணவுகளை சமைப்பது, இதுவெல்லாம் மாற்றார்களுடைய கலாச்சாரம். இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாமியர்கள் மகிழ்ச்சிக்குரிய கொண்டாடக்கூடிய நாள் என்று சொன்னால் அது 2 நாட்கள் தான். ஒன்று ஈதுல் ஃபித்ர், ரமலானுடைய அந்த பெருநாள், இன்னொன்று ஈதுல் அல்ஹா, பக்ரீத் பெருநாள். இந்த 2 நாட்களை தவிர வேறு எந்த நாட்களிலும் கொண்டாட்டம் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. எனவே பிறந்த நாள், அதே போன்று திருமண நாள், New year, இது போன்ற கொண்டாட்டங்களை இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடாது.